திருமண நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அதை பத்தி சொல்லுங்க சார்.
திருமண நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அந்த குறிப்பிட்ட நாள் அல்லது குறிப்பிட்ட தேதி அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் வரும். அப்போ வருஷத்தில் ஒரு நாள் தான் கணவன் மனைவி கொண்டாட்டமாக இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. வருடம் முழுவதும் கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா பின்னி பிணைந்து அந்யோன்யமாக, அதாவது மிகப்பெரிய அம்சம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வம்சம் விருத்தியாகக்கூடிய அளவுக்கு வசிய சக்தியோடு குடும்பத்தில் சமூக வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு இருக்குதே இல்லையோ.
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சி. நம்ம நிகழ்ச்சியில தினம்தோறும் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்கள் பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஆன்மீகம் சார்ந்த எக்கச்சக்க கேள்விகள் இருக்கும், சந்தேகம் இருக்கும். ஆனால் இதை பற்றிலாம் வந்து யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது, யார்கிட்ட விளக்கமான பதில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் மனசுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் நம்ம நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஆன்மீகம் சார்ந்த ஏராளமான விஷயங்களை பற்றி ரொம்ப ரொம்ப தெளிவான விளக்கத்தை நமக்காக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இதை பற்றி சொல்றதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam Dr.K. Ram sir இருக்காங்க. சார், நம்ம நிகழ்ச்சிக்கு வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. ஒரு ஒரு டாபிக்மே நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கு. நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கும் போது இப்படிலாம் இருக்கா, ஓ அப்பனா நம்ம வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஆன்மீகம் சார்ந்து டே டு டே லைஃப்ல என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நிறையவே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கும் ஒரு முக்கியமான சந்தேகம் உங்ககிட்ட கேட்க போறேன் சார். நீங்க நிறைய நிகழ்ச்சியில வந்து சொல்லியிருக்கீங்க, எவ்வளவுதான் ஜாதகம் பார்த்து திருமணம் பண்ணி வச்சா கூட அது வந்து நல்லபடியா அமையறது இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொன்னீங்க. அது மிக்க மிக்க உண்மையான ஒரு விஷயம் சார். நான் நிறைய பேருக்கு இந்த காலத்துல கல்யாணம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சைடு இருந்தா, இன்னொரு பக்கம் நல்லபடியா கல்யாணம்லாம் நடக்குது, தாம் தூம்னு செலவு பண்ணிலாம் கல்யாணம் பண்றாங்க. ஆனா கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம்னே தெரியல. இப்பெல்லாம் வந்து ரொம்ப சின்ன சின்ன காரணங்களுக்காக வந்து பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துடுறாங்க. ஆனா இந்த மாதிரி திருமண பந்தத்துல பிரிவு வராம அதை காத்து கொள்ளணும் அப்படின்னா திருமண நாள் கொண்டாட்டத்தை நம்ம ஒரு மாதிரி நல்ல விதமா கொண்டாடணுமா? ஏன்னா இப்பெல்லாம் திருமண நாள் கொண்டாட்டம் அப்படின்னாலே ரொம்ப அப்படியே ஜாலியா ஹோட்டல் போடுறது, பார்ட்டி பண்றது இப்படிதான் இருக்காங்களே தவிர அந்த நாள்ல சாமி வழிபாடு வச்சுக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியறது இல்ல. சோ திருமண நாள் அன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அதை பத்தி சொல்லுங்க சார்.
இல்லை, திருமண நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாள் அல்லது குறிப்பிட்ட தேதி அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு நாள் வரும். அப்போ வருஷத்தில் ஒரு நாள் தான் கணவன் மனைவி கொண்டாட்டமாக இருக்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. வருடம் முழுவதும் கணவன் மனைவி வந்து பார்த்திங்கன்னா பின்னி பிணைந்து அந்யோன்யமாக, அதாவது மிகப்பெரிய அம்சம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வம்சம் விருத்தியாகக்கூடிய அளவுக்கு வசிய சக்தியோடு குடும்பத்தில் சமூக வாழ்க்கையில் வசதி வாய்ப்பு இருக்குதே இல்லையோ, ஆனால் உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள வந்து வசியம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இந்த திருமண நாள் கொண்டாட்டம் அப்படிங்கிறத விட வருடம் முழுவதுமே கணவன் மனைவி இருவருமே கொண்டாட்டமாக தான் இருந்துட்டு இருக்கணும். திண்டாட்டமான வாழ்க்கையாக இருந்தால் கூட கணவன் மனைவி இருவருமே கொண்டாடப்பட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு வந்து திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதாவது கணவன் அல்லது மனைவி பக்கத்தில் இருந்தாலே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு சுகம் அல்லது சந்தோஷம், அந்த மாதிரியான ஒரு சுமூகம் இருக்கணுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் நாசுக்காக சொல்லி வச்சிருக்குது. அப்படி இருக்கும் பொழுது திருமண நாள் மட்டும்தான் கொண்டாடணும் அப்படிங்கிற எண்ணத்துக்கு நம்ம நினைக்க வேண்டியதில்லை. நிறைய பேர் வாழக்கூடிய வாழ்க்கையில் வந்து இனிமை இருக்குதே இல்லையோ, நன்மை இருக்குதே இல்லையோ, சந்தோஷம் இருக்குதே இல்லையோ, ஆனால் வலைதளத்தில் வந்து நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக போட்டோ பிடிச்சி பொய்யாக சிரித்து பொம்மை படம் போட்ட மாதிரி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி போட்டோ போடுறதை விட கணவன் மனைவி இருவருமே சிரித்த மாதிரி இருக்கிற மாதிரி பொம்மை இருக்கும் இல்லையா, அந்த பொம்மையை சிரிக்கிற பொம்மையை போட்டோ போட்டு இந்த உலகத்தில் நம்ம சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு பொதுவாகவே உங்களுக்குள்ள வந்து அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருக்கணுங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் எந்த மாதிரி சொல்லியிருக்குது. அப்படி சொல்லியிருந்து கூட நிறைய பேர் குடும்பத்தில் வந்து அந்த ஒற்றுமை, அந்த கண்ணியம், அந்த அந்யோன்யம் இருக்கிறது இல்லை. இது எதனால் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுதோ, அல்லது இருக்கிற அந்யோன்யம் வந்து உங்களுக்கு இடைவிடாமல் நாள் முழுவதும் வருடம் முழுவதும் அல்லது வாழ்க்கை முழுவதும் தொடரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண நாள் அப்படிங்கிற ஒரு நாள் கொண்டாடுறதை விட ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வந்து கணவன் சம்மந்தப்பட்ட மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஒருவருக்கொருவர் அக்கறை எடுத்துக்கக்கூடிய சூழல் வந்துகிட்டு இருக்கணும். உலகத்தில் மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்குறோமா இல்லையோ, கணவன் மனைவி இருவருமே கௌரவம் பார்க்காம இருக்கக்கூடிய, அதாவது எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மற்றவங்க கிட்ட வந்து கௌரவம் பார்க்கலாம், மற்றவங்ககிட்ட வந்து ரோசம் பார்க்கலாம், மற்றவங்ககிட்ட வந்து போட்டி போடலாம். ஆனால் கணவன் மனைவி இருவரும் வந்து கண்டிப்பாக உங்களுக்குள்ள கௌரவம் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா இந்த உலகத்தில் கௌரவமாக வாழ முடியுங்கிற விஷயத்தை வந்து கணவன் மனைவியாக உள்ளவங்க புரிஞ்சுக்கக்கூடிய காலம் வெகு சீக்கிரமே இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் ஒன்று. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட வகையில் பாசம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கிராமத்தில், அதாவது கணவன் மனைவி இருவருமே பாசமாக நம்ம வந்து அன்பே கண்ணே பெண்ணே செல்லம் அப்படின்னு கொஞ்சறதை விட அவங்கள வந்து ஒருவருக்கொருவர் வந்து மோதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட, ஊழல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட ஒருவருக்கொருவர் உள்ளத்தில் வந்து அன்பு இருந்துகிட்டு இருக்கும். இன்றைக்கும் கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குடும்பங்களில், நகரங்களில் கூட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு நாகரிகம் இருந்தாலும், என்னதான் மேலை நாட்டு கல்வி இருந்தாலும், என்னதான் அயல் நாட்டு உத்தியோகம் இருந்தால் கூட, எந்த ஒரு அம்மன் கோயிலுக்கு போனாலும், எந்த ஒரு தெய்வ சன்னதிக்கு போனாலும் அங்கே கொடுக்கக்கூடிய சந்தன குங்குமத்தை வந்து முதல்ல தன்னுடைய, அதாவது மாங்கல்யத்துக்கு நெத்தியில் வைக்கிறதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்யத்துக்கு கொஞ்சமாவது இந்த பக்கம் திரும்பி, சாமி எந்த பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, சன்னதி எந்த பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த சுமங்கலி பொண்ணு வந்து கிடைக்கக்கூடிய அந்த குங்குமத்தை வந்து அந்த கோயிலில் கொஞ்சம் திரும்பி நின்று மறைமுகமாக மாங்கல்யத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்துட்டு இருக்கும். அதுதான் மிகப்பெரிய சூட்சுமம், அதுதான் மிகப்பெரிய வசியம். அதாவது எவ்வளவோ கெட்டது நினைச்ச இந்த உலகத்தில் வந்து கணவன் பாதை மாறக்கூடிய, மனைவி பாதை மாறக்கூடிய சூழல் இருந்தால் கூட அந்த பாதை மாறாத வாழ்க்கை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம்.
ஒவ்வொரு தப்புக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் சட்டத்தை போட்டு நம்ம தடுக்க முடியாது, கால் கட்டு போட முடியாது. ஆனால் சாதாரண மாங்கல்யத்தில் மனசார வைக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கணவருடைய மனம் மாறாத அளவுக்கு உங்களுடைய, அதாவது தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவர் அப்படிங்கிற அந்த குடும்பத்தில் மன ஈடுபாடு வரக்கூடிய அளவுக்கு இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய அம்சங்களை பார்த்தால் கூட என் மனைவி மாதிரி இல்லை அப்படிங்கிற விஷயம் அந்த கணவருடைய மனசில் பதியக்கூடிய மிகப்பெரிய அம்சத்தை அந்த சிறு மாங்கல்யம் கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். கடந்த நிகழ்ச்சியில் கேட்டிருந்தீங்க இல்லையா, நல்ல நாள் பார்க்கணுமா, நேரம் பார்க்கணுமா, ஒவ்வொரு விஷயத்துக்கு நட்சத்திரம் பார்க்கணுமா அப்படின்னு. இந்த சாதாரண மாங்கல்யம் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாளில் மாங்கல்யம் வாங்கணும், எந்த நேரத்தில் மாங்கல்யம் செய்ய கொடுக்கணும், அந்த மாங்கல்யம் செய்யக்கூடிய நேரத்தில் வந்து எந்த மாதிரியான உடை அணிஞ்சிருக்கணுங்கிற விஷயத்தையெல்லாம் நமக்கு சாஸ்திரத்தில் வந்து சான்றோர்கள் மிக மிக அழகாக சொல்லி வச்சுருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாள் பார்த்து நட்சத்திரம் பார்த்து செய்யக்கூடிய அந்த மாங்கல்யத்தில் எந்த நாளாக இருந்தாலும் நீங்கள் மனசார வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் மன வேற்றுமை இல்லாமல் மன ஒற்றுமையோடு கணவன் மனைவி இருவருமே கண்ணியத்தோடு கல்யாண வாழ்க்கையை கடந்து செல்லக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை.
ரொம்ப சரியா சொன்னீங்க சார். நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியால தான் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டோக்காக மட்டும் தான் சந்தோஷமா இருக்காங்க. ஆனா உள்ளுக்குள்ள வீட்டுல பாத்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளோட தான் இருக்காங்க. அதுவும் குறிப்பா ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து ஒண்ணு சொன்னீங்க, ஈகோ பார்க்க கூடாது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள ஈகோ இல்லாம இருந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னீங்க.
கணவன் மனைவிக்குள்ள ஈகோ இல்லாமல் இருந்தால் சமூக வாழ்க்கையில் ஓஹோன்னு வாழ முடியும் ஒன்று. அதே மாதிரி ஒரு வருஷம் கழிச்சு திருமண நாள் அப்படிங்கிறத விட ஒவ்வொரு மாதத்துக்கு கூட நிறைய பேர் எனக்கு திருமணமாகி ஒரு வாரம் ஆச்சு அப்படின்னு கேக் வெட்டுறாங்க, எனக்கு திருமணமாகி ஒரு மாதம் ஆச்சுன்னு சொல்லி கேக் வெட்டுறாங்க, எனக்கு திருமணமாகி 50 நாள் ஆச்சுன்னு சொல்லி கேக் வெட்டக்கூடிய இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் இன்னும் ஒத்துமையாக, அதாவது 50 நாள் 100 நாள் ஒரு வருஷம் ஒற்றுமையாக இருக்கிறது வந்து உங்களுக்கு பெருசாக தெரியுது.
ஆமா ஆமா,
அதுவல்ல வாழ்க்கை. அதாவது காலம் முழுவதும் ஒற்றுமையாக இருக்கக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது கணவன் மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மறுஜென்மம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடியது. உங்களுடைய வாழ்க்கையில தியாகம் அப்படிங்கிற விஷயத்தை ஒருவருக்கொருவர் கடைபிடிச்சு உங்களுடைய வாழ்க்கையில யோகம் அப்படிங்கிற விஷயத்தை கைப்பிடிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு தான் திருமண அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா சார், விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கறத சொல்றீங்க. இப்போ அதுதான் நிறைய பேர்கிட்ட இல்ல. நம்ம நிகழ்ச்சி இன்னைக்கு பார்த்ததுக்கு அப்புறமா அவங்க மனசுலயும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே ஆசை இருக்குங்க. அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க நம்ம ஸ்க்ரீன்ல ஸ்க்ராலிங் ஆயிட்டு இருக்க 2 நம்பருக்கும் நீங்க கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சார் கிட்ட பேசணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். மற்றபடி ஆன்மீகம் சார்ந்த பொதுவான கேள்விகள் ஏதாவது உங்களுக்கு இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல உங்களோட எல்லா விதமான சந்தேகங்களுக்கும் பதில் இருக்குங்க. ஸோ நீங்க நம்ம Rajayogam யூடியூப் சேனல்ல போய் எந்த விதமான டவுட் இருந்தாலும் நீங்க போய் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம Rajayogam சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.